முதலில் இஸ்லாம் தொடர்பு கொள்வதின் பால் அழைப்பு விடுகிறது. சோசியல் media, அதற்கு அரபியில் அழகான வார்த்தை வைத்திருக்கிறார்கள், மவாக்கிஉ தவாசுல் அப்படிங்கிறாங்க. ஒருவரை ஒருவர் தொடர்பு கொள்ள வைப்பதற்குண்டான தளங்கள். இப்போ வாட்ஸ்அப் இருந்தாலும் அதில் என்ன செய்யணுமோ மனிதர்களோடு தொடர்பு கொள்கிறோம். ஃபேஸ்புக் என்றாலும் என்ன செய்யறோம், என்னை நான் யார் அப்படிங்கிறத உலகத்துக்கு பதிவு செய்ய வைக்கிறேன். அதுல ஏதாவது நீங்க கமெண்ட்டுகள் போடுறீங்க, அந்த கமெண்ட்டுக்கு நான் ஒரு பதில் போடுறேன். அப்ப என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய கற்பனைகள் அல்லது என்னுடைய ஆசைகள், என்னுடைய ஏக்கங்கள், அவைகளெல்லாம் அதில் பதிவு செய்யப்படுகிறது, பிறரிடத்திலே பரிமாறப்படுகிறது, அவர்கள் அதிலே கருத்து பரிமாற்றம் செய்கிறார்கள். இப்படி ஏதோ ஒரு வகையில் அங்கே மனிதர்களுக்கு மத்தியில் தொடர்பு கொள்வதற்குண்டான பாதைகளை, பயணங்களை, பாலங்களை அமை. எங்க நான் பேசுறதெல்லாம் புரியுதா? தமிழ்ல தானே பேசுறேன். ஏன்னா சில இடங்களில் சார் நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான தமிழ்ல பேசுறீங்க அப்படிங்கிறாங்க. மாஷால்லா, என்னது அமீரக வாழ் தமிழர்கள்லாம் மாஷால்லா நல்லா தமிழ்ல ஆர்வம் கொண்டவங்க தானே நீங்களாம். தமிழ்ல பேசுனா என்ன செய்யணும், நீங்க கொஞ்சம் நல்லா கேட்கணும். அப்ப என் அன்பார்ந்தவர்களே, அப்ப இஸ்லாம் அடிப்படையில் என்ன செய்யுது, நம்மளை தொடர்பு கொள்வதின் பால் அழைக்கிறது. Quran உடைய ஒரு வசனம், சூரத்துல் ஹுஜராத்தினுடைய பதினான்காவது வசனம், யா அய்யுஹன்னாஸ், ஓ மனிதர்களே, இன்னா ஹலக்னாக்கும் மின் ஸக்கரின் வ உன்சா, உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து தான் நாம் படைத்திருக்கிறோம். வ ஜஅல்நாக்கும் ஷுஊபன் வ கபாயில், உங்களை பல கிளையார்களாக கோத்திரத்தார்களாக நாம் ஆக்கியிருப்பதெல்லாம் லி தஆரஃபு, ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொள்றதெல்லாம் என்னது? உன் பேர் என்னன்னு நான் கேட்கணும், என் பேர் என்ன நீங்க கேட்கணும், நீங்க எந்த ஊருன்னு நான் கேட்கணும், நான் எந்த ஊருன்னு நீங்க கேட்கணும். அப்ப நல்லா புரிஞ்சுக்கங்க, அடிப்படையில் இஸ்லாமிய மார்க்கம் ரிசர்வ்டு டைப்பாக இருப்பதை என்ன செய்யறதில்லை, அங்கீகரிப்பதில்லை. சில பேரை பற்றி நாம் சிலரிடத்திலே சொல்லும்போது அவர் ஒரு ரிசர்வ்டு டைப், யாரோடும் பேச மாட்டார், அவர் யாரோடும் கனெக்ட் ஆக மாட்டார், அவர் அவருடைய வாழ்க்கை விஷயத்த தனியாக இருக்கும் அப்படின்னு சொல்றோமே, அது இஸ்லாம் என்ன செய்யறதில்லை, அடிப்படையில் அங்கீகரிப்பதில்லை. நம்ம மக்களோட மக்களா இருக்கணும், மக்களோட பேசணும், மக்களோட சிரிக்கணும், அவங்களுடைய உணர்வுகள் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும், என்னுடைய உணர்வுகள் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும், அப்படிதானே? அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு மத்தியிலே பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வு இருந்தாலும், நிறம், மொழி போன்ற எந்த வேறுபாடுகள் இருந்தாலும், கூறுபாடுகள் இருந்தாலும், அமைப்பு என்று வரும்போது, உருவம் என்று வரும்போது, உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த திறன்பாடுகள் என்று வரும்போது அல்லாஹ் ஒரே மாதிரியாகத்தான் படைத்திருக்கிறான். அமெரிக்காவில் நீ பிறந்து விட்டதனால் உனக்கு என்ன இரண்டு தலைகளா? அரபு மொழி உன் தாய்மொழி என்பதனால் உனக்கு என்ன நான்கு ஐந்து கைகளா? யாராக இருந்தாலும் அல்லாஹ் ஒரே உருவமைப்பில் எதற்கு படை படைச்சு வச்சிருக்கிறான்னா அப்பதான் நீங்க அவனோட கமிட் ஆவீங்க, அவனோட கனெக்ட் ஆவீங்க. ஆடு மாடோட நம்ம கமிட் ஆக முடியுமாங்க? கனெக்ட் ஆக முடியுமாங்க? சிங்கம் புலியோட கனெக்ட் ஆக முடியுமா? இவன் சும்மா காட்டுவான், எது நான் சிங்கத்தை செல்ல பிராணியாக, அதெல்லாம் வளர்க்க முடியாது. இப்போ நடுவில் என்ன ஆச்சு, யானை என்ன பண்ணுச்சு, எந்த ஊர்ல மிதிச்சு கொண்டுச்சா இல்லையா? அப்ப அது அது அதற்கென்று இருக்கிற இயற்கையான குணங்கள், இயல்பான குணங்கள் வெளியே வருவது வரத்தான் செய்யும். ஆனால் மனிதர்களை அல்லாஹ் ஏன் ஒரே மாதிரி படைத்திருக்கிறான்? நீ போ, அவகிட்ட பேசு, நீ அவகிட்ட பேசு, நீ அவனோட தொடர்பு கொள்ளு, அவன் பிரச்சனை என்னன்னு நீ பாரு. ஹதீஸுங்க, அல் முஃமினுல்லதி, நல்லா கவனிங்க, அல் முஃமினுல்லதி யக்தலிது மஅன் நாசி வ யஸ்பிரு அலா அதாஹும் ஹுவ கைரும் மினல் முஃமினில்லதி லா யக்தலிது மஅஹும் வ லா யஸ்பிரு அலா அதாஹும்.
ஒவ்வொருவரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு வகையான இறை நம்பிக்கையாளர்களை பற்றி சொல்கிறார்கள். முதலாவது வகை இறை நம்பிக்கையாளர் யார்? அல் முஃமினுல்லதி யக்தலிது மஅன் நாஸி வ யஸ்பிரு அலா அதாஹும். மக்களோடு மக்களாக இரண்டர பழகுகிறான், கலந்து வாழுகிறான், அந்த மக்கள் மூலம் வருகிற தொல்லை துயரங்களை ஏற்றுக்கொள்கிறான். இவன் யாரு? He is better than the mu'min. இவன் ஒரு மூமினை விட சிறந்தவன். அந்த மூமின் எப்படிப்பட்டவன்? லா யக்தலிது மஅன் நாஸ், மக்களோடு மக்களாக அவன் சேருவதில்லை, இணைவதில்லை, மக்களோடு மக்களாக கலப்பதில்லை, இரண்டர கலந்து கொள்வதில்லை. கலந்துகிட்டாலே என்னங்க வரும்? பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ரெண்டு நாள் அஸ்ஸலாமு அலைக்கும் அலைக்கும் சலாமும், மூணாவது நாள் சார் ஊருக்கு கொஞ்சம் ஆயிரம் தினார் உடனே அனுப்பணும், எட்நூறு திருகம் இருக்கு, ஒரு ரெண்ணூறு இருநூறு திருகம் கொடுங்க, அடுத்த மாசம் சம்பளம் வாங்கின உடனே தரேன்பா. இப்ப நான் அவன்கிட்ட பேசல, பார்க்கல, தூரத்துல இருந்தே ஹாய்னு போட்டு நான் பாட்டுக்கு போயிட்டானே, என்கிட்ட இரநூறு திருகம் கேட்பானா சொல்லுங்க? அப்ப யாரிடத்துல நம்ம கடன் கேட்போம்? யாருக்கிட்ட நம்ம கஷ்டத்தை சொல்லுவோம்? யாருக்கிட்ட நம்ம உரிமை எடுத்துக்குவோம்? யாருக்கிட்ட நம்ம வந்து அந்த சலுகைகளை எதிர்பார்ப்போம்? யாருக்கிட்ட? என்னோட யார் பழகுறானோ அந்த ஒரு சொந்த மச்சானா இருப்பான், அக்கா தங்கச்சியை கட்டின சொந்த மச்சனா இருப்பான். அவன்கிட்ட போய் ஒரு நூறு ரியால் நூறு திரகம் கடன் வாங்க மாட்டான். ஏன்? அவன் ஸ்டார்டிங்ல இருந்தே விவரமா, ஐயோ இந்த மச்சான் மாமா உறவுலாம் வாசலோட வீட்டுக்குள்ளெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சில பேர் பிளான் பண்ணி டிராவல் பண்ணுவார்கள். அப்போ மக்களோடு மக்களாக நீங்கள் பழகாவிட்டால் என்ன வராது உங்களுக்கு? என்னங்க வராது? அங்க அன்னெசரிலி என்று நாம் சொல்லக்கூடிய அந்த அடிப்படையில ஒரு தேவையில்லாத சில சுமைகள் நமக்கு வராது. என் பிரச்சனையே எனக்கு தலைக்கு மேல இருக்கு, நான் ஏன் ஏன் அடுத்தவன் பிரச்சனையை எடுத்துக்கணும் என்றுதான் பெரும்பான்மையானவர்கள் போகிறார்கள். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? மக்களோடு மக்களாக கலந்து அந்த மக்கள் மூலம் வரக்கூடிய தொல்லைகளை யார் ஒருவன் தாங்கிக் கொள்கிறானோ அவன் மக்களோடு மக்களாக சேராமல் தனித்தீவிலே தனியாக வாழ்வதை போல் வாழ்கிறானே, அவனை விட இவன் சிறந்தவன்கிறான். அப்ப அடிப்படையில் இஸ்லாம் நம்மை பிறரோடு கனெக்ட் செய்வதில் என்கரேஜ் செய்கிறது. அப்போ மவாக்கிஉ தவாசுலில் இஜ்திமாய் என்கிற சோசியல் media பிறரோடு நம்மை தொடர்பு கொள்ள செய்யும் போது, பிறரோடு நம்மை அது கனெக்ட் செய்வதற்கு கருவிகளாக, பாதைகளாக, பயணங்களாக, பாலங்களாக, பாலம்னா என்னது? பிரிட்ஜ், ஒரு பாலமாக அது பயன்படுகிற போது அப்ப அந்த சோசியல் மீடியாங்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்றுதான். எது வரைக்கும்? அது நமக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தாத வரைக்கும். இப்ப உதாரணமா மக்களோடு மக்களாக பழகிறத பத்தி அல்லாஹ்வுடைய தூதர் இவ்வளவு அழகா சொன்னாங்க, அஜரத்தை இவ்வளவு அழகா பயான் பண்ணிட்டாரு, இனி நம்ம மக்களோட மக்களா பழகிறான்ட்டு இறங்கிட்டோம். எந்த மக்களோட? சிகரெட்டு பிடிக்கிற மக்கள், தண்ணி அடிக்கிற மக்கள், சினிமாக்களுக்கு பின்னால் செல்கிற மக்கள், போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையான மக்கள், தொழுகைக்கே வராத மக்கள். அவனோட இவன் போய் சேர்ந்தா என்ன ஆகும்? அவனும் மக்கள் தானே, அவன் மாக்களா? அவனும் மக்கள் தான், அடிப்படையில மக்கள் தான். ஆனால் அவனு யாரு? மக்கள். அப்போ அந்த மக்களிடத்திலே நீங்கள் போகும்போது அவங்களோட நான் சேரலாமா சேரக்கூடாதா? இப்போ ஒருவன் ஒழுங்கினமாக இருக்கிறார், ஒருவன் ஒழுங்கற்ற செயலையே செய்து கொண்டிருக்கிறான். இப்போ அவனோடு நான் சேரலாமா சேரக்கூடாது?
சேரலாங்கிறவங்க எல்லாம் கை தூக்குங்க. ரெண்டே பேர். சேரக்கூடாதுங்கிறவங்க எல்லாம் கை தூக்குங்க. அப்போ நாலு பேர் தானே, மீதி பேருக்கு நிலைப்பாடே இல்லையா? தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா நிலைப்பாட்டுக்கு வாங்கத்தா. எஸ் ஆர் நோ சொல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? Okay, once again I repeat the same question. ஒருத்தர் ரொம்ப கெட்டவனா இருக்கிறான், தண்ணி அடிக்கிறான், எல்லா விதமான ஒழுங்கீன செயல்களையும் செய்யறான், அதுவும் துபாயில என்னெல்லாம் செய்யக்கூடாது எல்லாத்தையும் செய்யறான். சரியா? அவனோடு சேரலாமா சேரக்கூடாதா? சேரலாங்கிறவங்க எல்லாம் கை தூக்குங்க. அதே ரெண்டு மூணு நாலு அஞ்சு. சேரக்கூடாதுங்கிறவங்க எல்லாம் கை தூக்குங்க. இப்பவும் நிலைப்பாடு சில பேருக்கு இல்லை. ஓகே, நோ ப்ராப்ளம், ரொம்ப சேஃபர் சைட்ல இருக்கிறாங்க அவங்க. இருங்க, எவ்வளவு நாள் இருந்துறீங்கன்னு பாத்திரலாம். சரி, இப்ப சேரலாமா சேரக்கூடாதான்னா சேரலாம். ஏன் சேரலாம்? அவனை நீ திருத்தணுங்கிற அடிப்படையில சேரலாம். இதையும் தானாக நானாக சொல்லுகிறேன் நீங்க நினைக்க கூடாது. இமாம் பின்பாஸ் கிட்ட ஒரு கேள்வி வருது. இமாம் பின்பாஸ்னா யாருதா? ஒரு இடத்துல இப்படித்தான் நான் போய் ரொம்ப இமாம் பின்பாஸ் பின்பாஸ்ங்கிற ஒருத்தர் எனக்கு பிக் பாஸ் தான் தெரியும், யாருங்க? வல்லாஹ் வல்லாஹி வரப்பில் காபா, காபாவின் இறைவன் மீது ஆணையாக சொல்ல நான் பொய் சொல்லல. நாங்க சவுதி அரேபியால கிளாஸ் எடுக்கும்போது பெரும்பாலும் என்ன செய்வோம்னா, மாஷா அல்லாஹ் மரபு வழி மார்க்க கல்வியை மீட்டெடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் அந்த மாஷா அல்லாஹ் உண்மையான கல்வியை தூய்மையான முறையிலே போதிப்பதற்கும் பரவுவதற்கும் காரணமாக இருந்த அந்த அறிஞர் பெருமக்களின் புத்தகங்களை மையமாக வைத்து பாடம் எடுப்பது எங்களுடைய வழக்கம். அப்ப இமாம் பின்பாஸ் பின்பாஸ்னு ரொம்ப பேசுறோம். ஒருத்தர் வந்து என்னங்க பின்பாஸ் பின்பாஸ் பிக் பாஸ்னு போய்கிட்டு இருக்கேன், அந்த மாதிரி ஏதாவது பின்பாஸா அப்படின்னு. அதனால தான் கேட்கிறேன், பின்பாஸ்னா தெரியுமா உங்களுக்கு? ஆமா, மிகப்பெரிய அறிஞர் மாஷா அல்லாஹ். அப்ப அந்த இமாம் பின்பாஸ் அவர்கள் இடத்துல ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்படுகிறது. எப்படி? ஐரோப்பிய நகரங்களுக்கு பிரயாணம் செய்யலாமா? இப்போ நம்ம ஐரோப்பிய நகரங்களுக்கு போறது, ஐரோப்பிய நகரத்தை நாம நம்முடைய நகரமாக நினைத்துக் கொள்வது, இதெல்லாம் இப்போ ரொம்ப சர்வசாதாரணமாயிடுச்சு. இதெல்லாம் ஒரு முப்பது முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பு கேட்கப்பட்ட கேள்வி. அந்த நேரத்தில் ஐரோப்பிய நாடுகள் என்பதும் அமெரிக்க நாடுகள் என்பதும் ஒரு விசித்திரமான தீவுகளைப் போலவே அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். மேலை நாடு மேலை நாடுன்னு அந்த காலத்தில் நம்ம சொல்றதெல்லாம் எந்த நாடு? இந்த நாடு தான். அப்போ வந்து ஷேக் அவர்கள் கொடுத்த ஃபத்வால என்ன எழுதியிருக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நீங்க மேற்கத்திய நாடுகளுக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கெல்லாம் நீங்க பயணம் செய்யலாம். ஆனா என்ன நோக்கத்துல பயணம் செய்யணும்னா, அங்க இருக்கிறவங்களுக்கு நீங்க உங்க மார்க்கத்தை சொல்லி கொடுக்கணும், உங்களுடைய ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கணும். அப்ப அந்த அடிப்படையில் முஸ்லீம் அல்லாதவர்களோட நம்ம சேரலாமா சேரக்கூடாதா? இப்ப முஸ்லீம் அல்ல அல்லாஹ்வுடைய பார்வையில் அல்லாஹ்வை மறுப்பது மிகப்பெரிய பாவமா அல்லது மது அருந்துவது மிகப்பெரிய பாவமா? சொல்லுங்கத்தா. இணை வைப்பது. ஆனா இணை வைக்கக்கூடிய யாரையும் நம்ம என்ன செய்யறது இல்ல, வெறுக்கிறது இல்ல. நம்ம பிள்ளைகளை யார்ட்டையா சொல்லி வளர்த்துருக்க முடியாது, அவன் ஷிர்கு வைக்கிறான், இணை வைக்கிறான், அவன் கூட சேராதுன்னு சொல்லி வச்சிருக்கிறோமா? ஆனா இவன் வந்து மோசடிக்காரன் ஒருத்தன், வியாபாரத்துல மோசடி செய்யறவன், அல்லது பெண்கள் விஷயத்துல தப்பா நடந்து கொள்ளக்கூடியவன், அவன் என்ன நம்ம என்ன செய்வோம்? அவனை வந்து அலர்ட் பண்ணுவோம், பிள்ளைகளை வந்து அலர்ட் பண்ணி அவன்கிட்ட போகாத அப்படின்னு. ஆனால் அடிப்படையில் எது பெரிய பாவம்? இணை வைப்பு தான் பெரிய பாவம். அப்ப அந்த இணை வைப்பாளர்களோடு நாம் இரண்டரை கலந்து வாழ்கிறோமா, சேர்ந்து வாழ்கிறோமா இல்லையா? அப்ப யாராக இருந்தாலும் சகோதரர்களை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், உங்களிடத்தில் இருக்கிற நன்மைகளை அவர்கள் கற்றுக்கொள்ளணும். அவர்களிடத்தில் இருக்கிற தீமைகளை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடாது. ஏன்னா நன்மையான விஷயங்கள் உள்ளத்திற்குள் போய் ஆட்சி செய்வதை விட தீமையான விஷயங்கள் ரொம்ப சிம்பிளா போயிடும். ஒரு வாட்டி அப்படித்தான் நாங்க என்ன செய்யறோம், மாஷா அல்லாஹ் ஒரு விடுமுறையில ஃபேமிலியோட மக்கா மதீனான்னு போயிட்டோம். ஒரு நாற்பது நாள் மாஷா அல்லாஹ் அந்த ஆனுவல் வெக்கேஷன் ஊருக்கு போகாம ஃபுல்லா அங்கேயே. அப்போ மக்கா மதீனா டூர்லாம் முடிஞ்சிருச்சு. அப்போ வந்த உடனே பிள்ளைகள்கிட்ட கேட்கிறோம், மக்கா மதீனாவுக்கு போனோமே என்னம்மா நீங்க கத்துக்கிட்டீங்க? என் புள்ள சொல்லிச்சு, ஹிமார் இப்னு ஹிமார், அதை நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு. ஹிமார் இப்னு ஹிமார்னா என்னது? கழுதைக்கு போற அந்த கழுதை பயந்துட்டேன், என்னையா அது மதீனால போய் ஏன் இல்ல உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, அன்னைக்கு நம்ம டாக்ஸில போகும்போது நம்ம டாக்ஸியை ஒருத்தன் கிராஸ் பண்ணான், அப்ப அந்த டிரைவர் கோவத்துல அவனை எப்படி திட்டினான்? ஆமா, ஹிமார் இப்னு ஹிமார்னு திட்டினா, அந்த வார்த்தை நான் அங்கதான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு. மக்கா மதீனா மஸ்ஜித் நபவி மஸ்ஜித் ஹராம்னு உழுது தொழுது எழுந்து அவ்வளோ பண்ணது மனசுல நிக்கிறதை விட எது மனசுல போய் டக்குன்னு நிக்கும்? எஸ், ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம கெட்ட விஷயம் அதுதான் உண்மை. உண்மை இருக்குல்ல, உண்மை அது செருப்பு மாட்டுவதற்கு முன்னாடி போய் உலகத்தையே சுத்திட்டு வந்துரும்பாங்க அவ்வளோ. அப்ப அதனால நம்ம என்ன செய்யணும் சகோதரர்களே, இந்த சோசியல் மீடியாங்கிறது கிட்டத்தட்ட அது அது மாதிரி தான். அதில் நன்மைகள் இருக்கிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அதனுடைய தீமைகள் வா. மதுவை பற்றி அல்லாஹ் தடை செய்யும் போது எதை காரணமாக சொல்லி தடை செய்தான்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மற்ற மற்ற பாவங்களை ஒரே வசனமாக இறக்கி ஒரே அடியாக தடை செய்ததை போல மதுவை தடை செய்திருக்க முடியாதா? அப்படி தடை செய்திருந்தால் சஹாபாக்கள் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார்களா? நிச்சயமா ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். மதுவை விட பெரும் பாவமாக சமூகத்திலே இருந்த எத்தனையோ பாவங்களை தடை என்று வந்தவுடன் விட்டார்களா இல்லையா? தடை என்றவுடன் அதற்கு விடை கொடுத்தார்களா இல்லையா? இதையும் கொடுத்திருப்பாங்க. பட் இருந்தாலும் அந்த மதுவின் தீமைகள், ஏன்னா மது என்பது தீமைகளின் தாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பட் தத்துவார்த்த ரீதியில் அந்த மதுவினுடைய பிரச்சனைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதுவை தடை செய்யும் போது பூரண மது விலக்கை சுமார் மூன்று கட்டமாக இறங்கி தடை செய்கிறான், இறக்கி தடை செய்கிறான். அதில் காரணம் சொல்லும் போது எப்படி அல்லாஹ் சொன்னான் மதுவை குறித்தும் சூதுவை குறித்தும்? அதில் நன்மைகளும் இருக்கிறது, தீமைகளும் இருக்கிறது. ஆனால் அதனுடைய நன்மைகளை விட தீமை அதிகமாக இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி தான் சகோதரர்களே, இந்த சோசியல் media என்கிற சமூக வலைத்தளம் நம்முடைய குடும்ப கட்டமைப்பு அப்படிங்கிற விஷயத்துல மிகப்பெரிய பாரிய விளைவுகளை, எதிர்மறையான விஷயங்களை ஏற்படுத்துகிறது. அதனுடைய பிரச்சனைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிஞ்சுக்கிறதுனால என்ன நடக்க போறது? இது மேல் அதை பயன்படுத்துகிற விஷயத்துல நம்ம என்ன செய்வோம், கொஞ்சம் கவனமா இருப்போம். அப்ப அதனால் அடிப்படையில் சோசியல் media பிறரை உங்களோடு கனெக்ட் செய்ய வைக்கக்கூடிய எந்த கருவியாக இருந்தாலும் அந்த கருவியை இஸ்லாம் எதிர் எதிர்ப்பதில்லை. இஸ்லாம் அடிப்படையில் நம்மை பிறரோடு சேர்க்க சொல்கிறது, சேர்ந்து வாழ சொல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் எந்த விஷயங்கள் எல்லாம் பிறரோடு சேர்ந்து வாழ்வதற்கு அவர்களுக்கு தடைகளாக இருந்ததோ அவைகள் எல்லாவற்றையும் இஸ்லாமிய மார்க்கம் உடை தெரிந்தது. அப்படிதானா? இன்னைக்கு நம்ம பிசிக்கலி டிசேபிள்டு என்கிறோம், பிசிக்கலி டிசேபிள்டா இருக்கிறாங்க இல்லையா, மாற்றுத்திறனாளிகள்ங்கிறோம். இந்த மாற்றுத்திறனாளிகளோடு சேர்ந்து சாப்பிடுவதை அவர்கள் பெரிய சகுனம் என்று கருதினார்கள். இயல்பாகவே கை கால் இல்லாதவன் அல்லது கண் பார்வை தெரியாதவன், இவர்களை எல்லாம் அவங்க எப்படி பழகினாங்க? அவர்களோடு சேர்ந்து சாப்பிடுவது, அவர்களோடு உட்கார்ந்து சாப்பிடுவது ஒரு சகுனமாகவே கருதினார்கள். ஆனால் Quran இல் வசனம் இறக்கப்பட்டது, லைஸ அலைக்கும் ஜுனா, இப்படிலாம் நீங்க நினைக்க கூடாது, இதெல்லாம் குற்றமற்ற செயல், அவங்களோட நீங்க என்ன செய்யணும், உட்காரணும், அவங்களோட சேர்ந்து நீங்க சாப்பிடணும், நீங்க விரும்பினா தனியா சாப்பிடுங்க, ஆனா அவங்களோட சேர்ந்து சாப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை என்று எதையெல்லாம் பொதுமக்களோடு இரண்டரை இணைந்து கலந்து வாழ்வதற்குண்டான அடிப்படைகளாக இருக்கிறதோ அவைகள் எல்லாவற்றையும் இஸ்லாம் ஆர்வமூட்டுகிறது, வழிகாட்டுகிறது, வலியுறுத்துகிறது. அதை தடை செய்வதற்கான காரியங்களாக காரணங்களாக இவைகளெல்லாம் இருக்கிறதோ அவைகளை தடை செய்கிறது. அதனால் தான் இஸ்லாம் கூட்டு தொழுகையை கடமையாக்கி வைத்திருக்கிறது. ஆமாவா இல்லையா? நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம செய்யக்கூடிய எந்த அமலாவது தனிச்சிருக்குதாங்க? எல்லா அமல்களும் சேர்ந்து செய்கிறோம். ஆனால் இதில் ஆச்சரியமான ஒரு விஷயம், எந்த அமலை நீங்கள் செய்தாலும் அல்லாஹுக்காக செய்யணும், அதுல முகஸ்துதி கலக்க கூடாது. எப்பா நான் செய்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் போது எப்படி முகஸ்துதி எது கலக்காமல் இருக்கும்? அங்க நீங்க வைக்கிற பேலன்ஸ், இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய ஆழமான தத்துவத்தை நீங்க புரியணும்னா அங்க உங்களுக்கு இருக்கிற பேலன்ஸ். ஏங்க இஸ்லாம் சொல்லுது இணை இரண்டாம் இணை வைப்புங்கிறது, இதை சின்ன இணை வைப்பு அப்படின்னு சொல்லுது. சின்ன இணை வைப்புனா என்னத்தா? ரியா, முகஸ்துதி. நான் செய்வது அடுத்தவர்களுக்கு காட்டி செய்யும் போது, அப்போ அடுத்தவர்கள் நான் செய்வதை பார்க்கலாம். நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, அடுத்தவர்கள் நான் செய்வதை பார்க்கலாம், ஆனா அடுத்தவர்கள் பார்ப்பதற்காக நான் செய்யக்கூடாது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஆபீஸ்ல நம்ம உட்கார்ந்துருப்போம், நமக்கு ஒரு சேர், நமக்கு ஒரு டேபிள், நமக்கு ஒரு கேபின், நமக்கு ஒரு கம்ப்யூட்டர் எல்லாம் இருக்கும். கம்ப்யூட்டர் இந்த மாதிரி டேபிள்ல இப்படி எல்லாம் நிறைய பொருட்கள் இருக்கும். நம்ம என்னென்னலாம் இருக்கும், ஜாபுக்கு சம்பந்தம் இல்லாத எல்லாமே இருக்கும். ஒரு டிஃபன் பாக்ஸ் இருக்கும், ஒரு ஸ்பூன் இருக்கும், டிஷ்யூ பாக்ஸ் இருக்கும், தண்ணி இருக்கும், பிளாஸ்க் இருக்கும், இப்படி டீ கப் இருக்கும், எல்லாம் இருக்கும். பேப்பர் அப்படி ஓரமா அப்படியே இருக்கும், ஆர்டரே இல்லாம அப்படியே கலைஞ்சு நனைஞ்சிருக்கும். ஒண்ணும் இல்லை. நம்முடைய சீஃப் யாராவது நமக்கு மேல உள்ளவர் ஒரு ரவுண்ட்ஸ் வராருன்னு கேள்விப்பட்டா என்ன செய்வோம்? உடனே டக்கு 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 அப்படியே அந்த டேபிளே களிமா சொன்ன மாதிரி இஸ்லாத்துக்கு வருவோம் இன்னைக்கு. அப்ப இது என்ன அப்படின்னா, என்னுடைய டேபிள் அப்படி அரேஞ்சா ஆர்டர்டா இருக்கிறது எனக்கு நல்லது, நான் பீஸ் ஆஃப் மைண்டா வேலை பார்க்கலாம், நான் பீஸ்ஃபுல்லா வேலை பார்க்கலாம் அப்படின்னு நான் சரி பண்ணி வச்சா அது என்னுடைய பேஷன், அப்படிதானே? அது எனக்கு விருப்பத்திற்குரிய ஒன்று. ஆனா என் மேலதிகாரி வரும்போது நான் பக்காவா செஞ்சாதான் இவர் ஒரு நல்ல சரியான எம்ப்ளாய், ரொம்ப டிசிப்ளினான ஆளு, அந்த மாதிரி விஷயத்தை நீ எதுக்கு செய்யக்கூடாது? தீனுக்காக செய்யக்கூடாது, மார்க்கத்தினுடைய விஷயத்திற்காக செய்யக்கூடாது. அப்போ நீங்கள் செய்வதை பிறர் பார்ப்பதே முகஸ்துதி அல்ல, பிறர் பார்ப்பதற்காக நீங்கள் செய்வதுதான் முகஸ்துதி. புரியுதா உங்களுக்கு வித்தியாசம்? அப்ப அதனால் பாருங்கள், இஸ்லாம் கூட்டு தொழுகையை கடமையாக்குகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்களை பற்றி தெரிந்து வைத்திருந்தார்கள். சுபுஹ் தொழுது விட்டு ஒவ்வொரு நாளும் திரும்பி பார்த்து அன்றைக்கு வராதவர்கள் யார் என்கிற பட்டியலை விசாரிப்பார்கள். தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்த ஒருவர் வராவிட்டால் அவருக்கு என்ன நேர்ந்தது?
அப்படி நோயாளி யாராவது இருந்தால் அவர்கள் யாராவது நீங்க போய் நலம் விசாரித்தீங்களா என்று கேட்பார்கள். அப்போ பாருங்க, இஸ்லாம் மாஷா அல்லாஹ் அது ஒரு என்ன சொல்றது, உலகத்தில் எப்பாகத்திலும் இருப்பவர்களை ஒன்றாக கனெக்ட் செய்து வைப்பதற்குண்டான இயற்கையான அந்த தளத்தை களமாகவே இஸ்லாம் அமைத்து வைத்திருக்கிறது. அதனால் தான் அன்றைக்கு மாஷா அல்லாஹ் குறைஷி குலத்திலே பிறந்தவர்கள், எப்படி குறைஷி என்கிற உயர் குலத்திலே பிறந்தவர்கள், எப்படியாப்பட்ட ஜாதிய செருக்கோடு வாழ்ந்த மக்கள் அவர்கள். குறைஷி குலத்திலே பிறந்த நாங்கள் எங்கள் நாங்கள் தான் யாரு? அரபு, குறையற்ற படைப்பு என்று தங்களை கருதி வந்தார்கள். தங்கள் அல்லாத எல்லோரையும் அஜம், குறையுள்ள படைப்பு என்றார்கள். நாம் அரபிகள் அஜமிகள் என்பது மொழி சார்ந்த ரீதியான ஒரு வேறுபாடு என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அரபுகள் அஜமுகள், அதாவது அரபுகள் அரபு அல்லாதவர்கள் அப்படிங்கிறது மொழி சார்ந்த வித்தியாசமாக மட்டும் பார்த்தால் அது பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த அந்த மக்கள் எப்படியாப்பட்ட அடிப்படையில் அந்த வேறுபாட்டை கூறுபாட்டை பார்த்தார்கள் என்றால், அல் அரபு எனும் போது குறையற்ற படைப்பு, அல் அரபு எனும் போது இயல்பாகவே அவர்கள் ஒரு நிறைவான அடிப்படையிலே படைக்கப்பட்டவர்கள். அஜம் எனும் போது அவர்கள் குறையான படைப்பு, அவங்க படைப்பிலேயே பிரச்சனை இருக்கு. எப்படி நம்முடைய வர்ணாசிரம கொள்கை தலையிலிருந்து பிறந்தவனை தவிர மீதி எல்லா எல்லாரையும் அடிமட்ட படைப்பு என்று கருதி அவர்களெல்லாம் தீண்டத்தகாதவர்கள், அவர்களெல்லாம் தொட முடியாதவர்கள் என்று வைத்தார்களோ, அதுபோன்று அரபு மொழியை தாய்மொழியாக கொண்டிராத எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் குறையுள்ள படைப்பு என்று கருதி கொண்டிருந்த காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கனெக்ட் பண்ற வித்தையை கரெக்டா செஞ்சதுனாலதான் அந்த ஒரே சபையில் சகோதரர்களே ஒரு அபிசீனியாவை சேர்ந்த பிலாலால் இருக்க முடிந்தது, ரோமாபுரியை பின்னணியாக கொண்ட சுஹைபால் இருக்க முடிந்தது, பாரசீகத்தை பின்னணியாக கொண்ட அந்த சல்மான் அல் பார்சியால் இருக்க முடிந்தது. ஆமாவா இல்லையா? அதே போன்று அந்த சொந்த அரபு மொழி பேசக்கூடியவர்களை தாய் அரபு மொழியை தாய்மொழியாக கொண்டிருந்த மக்களே பல கிளையார்கள் கோத்திரங்களாக யாராக இருந்தாலும் எல்லோரையும் அல்லாஹ்வின் தூதரால் ஒரு தாய் மக்களை போல கொண்டு செல்ல முடிந்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக மக்காவிலிருந்து சுமார் ஐநூறு மைல் தொலைவுக்கு அப்பால் இருக்கிற, அதாவது சீதோஷண நிலை ஆரம்பித்து தட்பவெட்ப சூழ்நிலை ஆரம்பித்து நாம் சொல்லுவோம் அல்லவா, இயல்பான இயற்கையான அம்சங்கள் வரை மாறுபடக்கூடிய மதீனாவில் இவர்களால் எப்படி அடாப்ட் ஆக முடிந்தது? அந்த மதீனாவின் சூழலுக்கு எப்படி இவர்களால் தன்னகத்தே மாறிக்கொள்ள முடிந்தது என்றால், இஸ்லாம் பொதுவாக யாரோடும் இணைந்து சொல்வதை இஸ்லாமிய மார்க்கம் அது இயல்பாகவே வைத்திருக்கிறது. அபிசீனி அடிமை உங்களுக்கு அமீராக நியமிக்கப்பட்டாலும் அவனுக்கு கட்டுப்பட வேண்டும், அங்கே நிறத்தை பார்க்காதே மொழியை பார்க்காதே என்று சொல்லி எல்லாத்தையும் என்ன செய்து இஸ்லாம் கனெக்ட் பண்ண வைக்கிறது.